ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, நான் வந்து ஒர்க்குக்கு கிளம்பியாச்சு. சுகாஸ் குட்டி ஆராதனை குட்டியும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ஆராதனை குட்டி இன்றைக்கி ஒரே அடங்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒரே அழுகை. ஏன்னு தெரில. ரெண்டு நாள் அமைதியாக போனால் ரெண்டு நாள் ஆரம்பிச்சுக்கிறாங்க. அப்புறமா நேற்று ஒரு கமெண்ட் பார்த்தேன், அக்கா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது, வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டில் இருங்க, பாப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க, பெண் குழந்தைகள் வளர வளர நம்ம தான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. அந்த வார்த்தை வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. நானும் அதை யோசிச்சுட்டு தான் நான் வேலைக்கே அதிகமாக போகாமையே இருந்தேன். இப்போ நான் போயிட்டுருக்கிற வேலை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டர், ரெண்டு வீடு தள்ளி தான். நம்ம வீட்டுக்கும் ரெண்டு வீ ரெண்டே வீடு தான் கேப்பு. அதுக்கப்புறமா கம்பெனி. நான் வேலை செஞ்சு முடிச்சுட்டு வேன் வர்றதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துடுவேன். வந்துட்டு வேன் விட்டு இறக்கி கம்பெனி கூட்டிகிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சு கையோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி தான் நேற்று அப்படி தான் பண்ணேன். ஆராதனை குட்டியை கம்பெனி கூட்டிகிட்டு போய் வச்சுருந்துட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வந்தேன். சுகாஸ் குட்டி வேணால் அம்மா கூட இருந்தாங்க ஆடு மேய்க்கிற பக்கம். அதனால தான் நான் வேலைக்கு போகிறேன். வேன் வரக்கு முன்னாடியே வந்துடுவேன். வேன் விட்டு இறக்கி விட்டு நான் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வந்துடுவேன் சேஃப்டியாக. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நேற்று சக்திக்கு எனக்கு சரியான சண்டை, வேலைக்கு போகக்கூடாது போகக்கூடாதுன்னு ஒரே திட்டு தான் வாங்கிட்டுருக்கேன். எவ்வளோ நாள் சமாளிச்சுட்டு போகிறது என்னன்னு தெரியல எனக்கு. பார்க்கலாம், இல்லைன்னா ஆன்லைனில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். ஆன்லைனில் ஏதாவது சேல் பண்ணலாம், இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களும் பெண் குழந்தைங்கள பத்திரமா, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பத்திரமா சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. யாரை நம்பியும் விடாதீங்க. நீங்கள் மட்டுமே பாதுகாப்பு, சரிங்களா? அப்பா அம்மா மட்டுமே தான், வேறு யாரை நம்பியும் நீங்கள் விட வேண்டாம். பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. இந்த காலத்தில் அதுதான் நீங்கள் சொன்னது தான் எப்போவுமே உண்மை. வேலை வெட்டிக்கு போகிறதெல்லாம் அடுத்தது. ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்க நல்லா முறையாக பார்த்துக்கணும். ரெண்டு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த குழந்தையா இருந்தாலும் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அவங்க ஸ்கூலை மு முடித்து வீட்டுக்கு வரும்போது யாராவது ஒருத்தர் கூட இருக்கணும். அப்படி அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. வேலை வேலைன்னு வேலைக்கே போகாதீங்க. ஏன்னா ஏதாவது பிரச்சனைனா அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு பிரயோஜனம் இல்லை, சரிங்களா? நீங்கள் எனக்கு சொன்னது உண்மை தான். அதே தான் நானும் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். அப்புறமா ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி அதாவது ஆன்லைனில் சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். வேலைக்கு போகாமல் வீட்டிலேருந்து பண்ணலாம். ஏன்னா வீட்டில் ஒரே சண்டையாகவே இருக்குது வேலைக்கு போகிறேன்னு சொன்னதுலேருந்து. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து புடலங்காய் பொரியல், ரசம், சாப்பாடு. சுகாஸ் குட்டிக்கும் ஆராதனா குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா கீரை பொரியல், அப்புறமா ரசம். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம், மாதுளம்பழம் வந்து கொடுத்துருக்கு. இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்கு. அதை சாப்பிட்றதே இல்லை, அவாய்ட் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி கொடுத்துருக்குறேன், என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே சேஃபாக இருங்க, குழந்தைங்கள சேஃபாக பார்த்துக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு ஏதாவது ஒரு ஐடியா கிடைச்சா நம்ம அதை கூட பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கலாம். ஏன்னா வீட்லேயும் சண்டை இல்லாமையும் இருக்கும், நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ண மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த ஐடியா கேட்குறேன். எனக்கு இப்போதைக்கு எந்த ஐடியாவும் வரல. ட்ரெஸ் எல்லாம் வந்து எக்கச்சக்கமாக சேல் பண்ணுறாங்க. ஆயில் வேணால் நிறைய பேர் கேட்டு இருக்காங்க. அது வேணால் நான் ஆயில் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அது எப்போயாவது தானே ஆர்டர் வரும், ரெகுலராக நம்ம பண்ண முடியாதுல்ல, அதனால். ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye friends.